Hi friends, welcome back to our Nandhu's Lifestyle channel. இன்றைக்கி vlogல வந்து நம்ம குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போட்டுட்டு வந்த உடனே அவங்கள எப்படி அழுகாமல் வச்சுக்கணும், அதே சமயம் அவங்களுக்கு ஊசி போட்ட இடம் வீங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். நாங்கள் வந்து எங்கள் ரெண்டு பசங்களுக்குமே ஜிஹெச்சில் தான் இன்ஜெக்ஷன் போட்டோம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது பையனுக்கு 3.5 மாதம் ஊசி போட்டுட்டு வந்தோம். ஊசி போட்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஐஸ் க்யூப் எடுத்து ஒரு காட்டன் துணியில் போட்டு அதை ஊசி போட்ட இடத்துல வச்சு விட்டாலே போதும். போட்டு அழுத்தி விட்டுறக்கூடாது. அதே சமயம் ஐஸ் க்யூபை ஒரே இடத்துலையே வைக்காமல் சுற்றிலையும் வச்சாலே போதும். இல்லைன்னா அதோட சில்னஸ் தாங்காமல் அவங்க அதுக்கே அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஐஸ் க்யூபை வச்சுட்டு அவங்களுக்கு ஃபீட் பண்ணி நம்ம தொட்டிலில் போட்டோம் அப்படின்னாலே அவங்க ரொம்ப நேரம் தூங்குவாங்க. தூங்கி எந்திரிச்சாதான் அவங்களுக்கு பெயினே தெரியும். அது வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க தூங்கி எந்திரிச்ச உடனே ஃபீவர் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். ஃபீவர் இருந்தால் மெடிசன் கொடுங்க. ஒரு சிலர் வந்து சுடு தண்ணி காய வச்சு அதை துணியில் நனைச்சி ஒத்தடம் கொடுப்பாங்க. இல்லைன்னா சாதம் வடித்து அந்த சாதத்தை ஒரு துணியில் கட்டியும் ஒத்தடம் கொடுப்பாங்க. நாங்கள் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை, ஐஸ் க்யூப் மட்டும்தான் வச்சோம். நாங்கள் வந்து 1.5 மாதம் ஊசி போடும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இச்சுத்தாமல் வாங்கி ஊசி போட்ட இடத்துல அப்ளை பண்ணுங்கள், கால் வந்து வீங்காது அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை மெடிக்கலில் வரும்போது வாங்கிட்டு வந்து அதை தடவி விட்டேன். ஆனால் கால் வீங்கலை, அவரும் ரொம்ப அழுகலை. நான் வந்து இந்த மருந்தை காலையில், மதியானம், நைட்டு 3 நேரமும் அப்ளை பண்ணேன். அவருக்கு வந்து கால் பெருசாக வீங்கவே இல்லை, எந்த டிஸ்டர்பன்ஸுமே எங்களுக்கு கொடுக்கல. சமத்தாக விளையாடிட்டு இருந்தார். ஊசி போட்ட அன்னைக்கு மட்டும் நம்ம ஒருத்தர் மட்டுமே குழந்தைய வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு பெயினே தெரியாது. நம்ம மாற்றி மாற்றி தூக்கிறதுனால தான் அந்த பெயின் தாங்காமல் அவங்க அழுதுட்டுருக்காங்க. ஃபீட் பண்ணுறப்ப மட்டும் நம்ம கையில் வச்சுருந்தா போதும். மற்ற நேரம்லாம் நம்ம தொட்டிலில் போட்டோம் அப்படின்னா அவங்க ரெண்டு பக்கமும் காலை அணைச்சி பெயின் இல்லாமல் சேஃபாக தூங்குவாங்க. இல்லை பெட்டில் படுக்க வச்சிங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் தலகாணி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க ரெண்டு காலையும் தலகாணி மேலே வச்சு ரொம்ப சேஃபாக தூங்குவாங்க, அழுகவே மாட்டாங்க. நான் இந்த மாதிரி தாங்க அவரை பார்த்துக்கிட்டேன். அவரை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஒரு சிலர் வந்து பேரண்ட்ஸ் கூட இருந்தால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமேன்னு நினைப்பாங்க. பட் நான் அந்த மாதிரி எதுவும் ஃபீல் பண்ணலை. என்னால் அவரை ஈஸியாக பார்த்துக்க முடிஞ்சது, வீட்லேயும் வேலையும் பார்த்துக்க முடிஞ்சது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களால் எப்படி மேனேஜ் பண்ண முடிஞ்சது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.